ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கும் சவுதி அரேபியாவிற்கு பயணம் செய்பவர்களுக்கும் ஒரு சில முக்கியமான தகவல் வந்து சொல்லலாம். அதாவது 3 மாதம் 6 மாதம் விசாலெல்லாம் சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி பண்ண முடியுமான்னு சிலர் கேட்குறாங்க. அதாவது சடன் வந்து ஒர்க்கெல்லாம் வந்து ஆயில் அண்ட் கேஸ் பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் நிறையா ஒர்க்கு அந்த மாதிரி இருக்குது. ஸோ நிறையா நண்பர்கள் வந்து இப்போ அதிலலாம் வந்து பணிபுரிகிறாங்க. இப்போ ஒரு 3 மாதம் 6 மாதம் ஒர்க் பண்ணால் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு அடுத்து திரும்பவும் சவுதி அரேபியாவுக்கு வந்து இந்தியா வந்ததுக்கப்புறம் ஒர்க் விசாலாம் வந்து போகிறாங்க. ஏன்னா வந்து ஒரு டைம் போயிட்டு அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கும்ல, நல்ல வேலைவாய்ப்பு வந்து கிடைக்கிது. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவில் விசிட் விசாவில் போகிறதுனா அங்கேருந்தே வந்து எம்ப்ளாய்மெண்ட் விசாவா, அதாவது இக்கமா ஹோல்டராக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மாற்ற முடியாது. ஸோ விசிட்டில் போயிட்டிங்கன்னா அடுத்து எக்ஸிட் ஆகிட்டு எம்ப்ளாய்மெண்ட் விசாவுக்கு அடுத்து நீங்கள் தனியாக தான் வந்து அடுத்து வந்து போக முடியும். சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டே விசிட் விசாவை ஒர்க் விசாவெல்லாம் மாற்ற முடியாது. அடுத்ததாக இப்போ சவுதி அரேபியாவுக்கு விசிட் விசாவில் பயணம் செய்பவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து return ticket வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஏன்னா விமான நிலையங்களில் வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் எந்த ஏர்லைன்ஸில் பயணம் செய்கிறீங்களோ அவங்க வந்து கேட்காட்டாலும் இமிக்ரேஷனில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ return ticket வந்து கண்டிப்பாக வச்சுக்கிறணும். இப்போ return ticket எந்த ஏர்லைன்ஸ் போட்டிருக்கோமோ அந்த return டிக்கெட்டில் தான், அந்த ஏர்லைன்ஸில் தான் நம்ம திரும்பவும் வரணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சவுதி அரேபியாவில் அரைவல் ஆனோடனே அந்த டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணாலும் பண்ணலாம், அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகிக்கிறோம். அந்த ஏர்லைன்ஸில் தான் நீங்கள் ரிட்டன் போகணுன்னு அவசியம் கிடையாது. எந்த ஏர்லைன்ஸில் வேணாலும் போகலாம். விசிட் விசாவில் போகிறவங்க கண்டிப்பாக வந்து return ticket வந்து வேணும். ஏன்னா ஒவ்வொரு ஏர்லைன்ஸ் வந்து அதை வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ return ticket வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போ சவுதி அரேபியாவிற்கு புதுசாக வந்து வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுறவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணும் பொழுதே உங்களுக்கு வந்து என்ன சம்பளம் சொல்கிறாங்களோ ஸோ அந்த சம்பளம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது பேசிக்காக ஓவர் டைமா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஓவர் டைம் அப்படின்னா இப்போ 8 ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து ஒர்க்கு போக மீதி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஹவருக்கும் உங்களுக்கு ஓவர் டைம் வந்து கால்குலேட் செய்து தான் வந்து உங்களுக்கு சேலரி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இனிஷியலாக எவ்வளோ அமௌண்ட்டில் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு சேர்றீங்களோ ஸோ அந்த அமௌண்ட்டு தான். மற்றபடி இன்க்ரிமெண்ட்லாம் உங்களுக்கு 1000 2000லாம் வந்து கூட்டி தர மாட்டாங்க. 100 200 அந்த மாதிரி தான் வந்து கூட்டுவாங்களே தவிர, ஸோ ஃபஸ்ட்டு வந்து வேலைக்கு செல்லும்போது என்ன சம்பளத்தில் வந்து செல்கிறீங்களோ ஸோ அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து எந்த கம்பெனிக்கு வந்து போனாலும் சரி, ஸோ அந்த கம்பெனியை பற்றி சரியான வகையில் சம்பளங்கள்லாம் வந்து தருவாங்களா, ஸோ அங்கே வந்து சாப்பாடு எல்லாமே எப்படி இருக்குது, அதே மாதிரி உணவுகளுக்கு வந்து நீங்கள் எதுவும் செலுத்த வேண்டியிருக்குமா, தனியாக வந்து நீங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்குமா, இல்லை கம்பெனி எல்லாமே பொறுப்பு ஏற்றுக்கிடுவாங்களா, இந்த மாதிரி தீர விசாரணை செய்து அந்த கம்பெனிக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது நல்லது. ஸோ அந்த கம்பெனியில் ஆல்ரெடி பணிபுரிகிறவங்களுடைய கான்டாக்ட் இருந்தால் அவங்கள தொடர்பு கொண்டு ஸோ அதன் மூலமாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணுறதும் நல்லது. ஏன்னா சிலர் வந்து தெரியாமல் வந்து ஏதோ வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போய் சவுதி அரேபியாவில் ரொம்ப சிரமத்தை வந்து எதிர்கொண்டு திரும்பவும் முடியாமல் கஷ்டத்தில் வந்து சிரமப்படுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க.